Welcome to my channel Cook and Cultivate. Videos வரும், எல்லோரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு போகலாம். இது தாங்க நான் வளர்ந்த வீடு. இது எங்கள் வீடு, விவி ஹவுஸ். சின்ன வீடு தான், விவி ஹவுஸ் எங்கள் வீடு. இன்றைக்கி எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. இங்கே சூப்பராக வைக்கோலெல்லாம் எடுத்து காய வச்சு வைக்கிறது எங்கள் அப்பா தான். கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கார், தப்பாக எடுத்துக்காதீங்க. எப்பயுமே அவர் அப்படி தான் இருப்பார். ஏன்னா ஃபுல்லாகவே அவர் மாட்டுக்கிட்டேயே தான் இருப்பார். எங்களுடைய அப்பா பாருங்கள், எவ்வளோ தூரம் வைக்கலெல்லாம் எடுத்து இந்த வயசுலேயும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் பாருங்கள். எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி இந்த வயசுலேயும் வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இப்போது எங்கள் வீட்டில் இருக்கிற மாடுங்களை தான் உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கிறேன். எங்கள் வீட்டில் மூணு மாடுகள் இருக்குது. அதே போல் கிணறு இப்போ எங்கெங்கே இருக்குது? இந்த காலத்தில் கிணறு இருக்கிற மாதிரி வீடு எங்கேயாவது இருக்குங்களா பாருங்கள். எங்கள் வீட்டு கிணறு தண்ணி மழை பெஞ்சால் போதும், ஃபுல்லாக மேலே வரைக்கும் வந்துடும். மக்காலேயே எடுத்துக்கலாம், அந்த அளவு தண்ணி நிறைஞ்சி வந்துடும். பக்கத்துலேயே எங்கள் இன்னொரு வீடு இருக்குது. என் பையன்கிட்ட எங்களை அவங்க எல்லோரும் ஜாலியாக ஜம்முன்னு விளையாடிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்துட்டோன்ற ஒரு சந்தோஷம். அவரை விடவே இல்லை, என் பையனை விடவே இல்லை. அவ்வளோ ஜாலியாக இந்த மூணு பேருமே வந்துட்டோன்னு அவ்வளோ சந்தோஷத்தை எவ்வளோ அன்போடு காட்டுறாங்க பாருங்கள். வந்துட்டியா வந்துட்டியான்ற மாதிரி எவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. அன்றைக்கி நேற்று எங்களை பார்த்த உடனேவே அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. பார்த்தீங்களா, நன்றி உள்ள மிருகங்கள் இவங்க எல்லாரும் தாங்க. நம்ம நாயாகட்டும் மாடாகட்டும், நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அவங்க அவ்வளோ அந்த அளவு புரிஞ்சுப்பாங்க. இவங்க எல்லாருமே இந்த மாடுங்க எல்லாமே எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்பாங்க. அவர் சொல்கிற பேச்சை, அவர் என்ன பேசுகிறாரோ அதை நல்லா காது கொடுத்து கேட்டு, நல்லா அவர் பேசுகிறத நல்லா காது கொடுத்து கேட்பாங்க. இவர் சின்ன கண்ணுக்குட்டி, ஒரு ஃபோட்டோக்கு போஸே கொடுக்கல பார்த்துக்கோங்க. ம் ஃபோட்டோ எடுக்க வரியா, தள்ளிப்போ தள்ளிப்போன்ற மாதிரி அப்படி தலையை ஆட்டின்ட்டு இருந்தார். அதுக்கு மேல இவர் பக்கத்தில் இன்னொரு ஒரு கண்ணுக்குட்டி இருந்தார். கொஞ்சம் வளர்ந்த ஆள் தான் அவர். சுத்தமாகவே எங்களை விடலை பார்த்துக்கோங்க. இந்த இவர் தான் சுத்தமாகவே எங்களை விடலை. புசு புசு புசுன்னு முற்றத்துக்கு வந்துட்டார். நேற்று என் பையனுக்கு ஒரு சந்தோஷம்தான், இவங்க எல்லாரையும் தொட்டு அவங்களோட விளையாடிட்டு இருந்தார். என்னுடைய சின்ன பிள்ளை. இவர் தான் முற்றத்துக்கே வந்தார். முட்ட மாட்டார் அப்படின்னு தான் எங்கள் அப்பா சொன்னார். இருந்தாலும் இவர் தலையை ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு பக்கத்தில் வந்தார், புது ஆள் மாதிரி. இப்போது இது பார்த்தீங்கன்னா கொம்பில்லாத மாடு. மாடுக்கு பாருங்கள், கொம்பே இல்லை. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக நெத்தியில் வெள்ளை கலர் பொட்டோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக தொட்டு தொட்டு நாங்கள் பழைய நினைவுகள்லாம் இவங்களோட இருக்கிற பொழுது எனக்கு வந்தது.
ஒரு இருபத்தி வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டேன் நான். அடுத்தது இப்போ ஃபோட்டோவுக்கு போஸே கொடுக்காத ஆள் நேற்று ஃபோட்டோவுக்கு அவ்வளோ அழகாக போஸ் கொடுத்தாரு. கூப்பிட்டா கூட திரும்ப மாட்டாராம். ஆனால் நேற்று இவர் நான் கூப்பிட்டதும் திரும்பி ஃபோட்டோவுக்கு போஸெல்லாம் கொடுத்தாரு. இவர் ஒருத்தர். மொத்தம் மூணு மாடு, மூணுமே நல்ல கறவைகள் கறந்துட்டு தான் இருக்காங்க. இந்த வயசு வரைக்கும் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இன்னும் அவங்க இவங்களோடையே அவங்களோட டெய்லி பொழுதுகளை ஓட்டிகிட்ருக்குறாங்க. என்னுடைய அப்பா அம்மா. அப்பா பால்லேருந்து எல்லாமே கறப்பார். இங்கே பார்த்தீங்களா, ஃபோட்டோ எடுக்கிறானா எப்படி முற்றத்துக்கு திரும்பி திரும்பி பார்க்குது பாருங்கள், எப்படி பண்ணுறது பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இவங்களோட இருக்கிற பொழுது. நேற்று அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இவங்கள தொட்டு தொட்டு, என் சின்ன பிள்ளை தான் இவங்களை தொட்டு தொட்டு தடவி தடவி, அவர் இது வரைக்கும் இந்த ஃபீலிங்ஸ்லாம் இல்லை அவருக்கு. ஆனால் பக்கத்தில் எங்கள் அப்பா நிற்கிறாருன்னு உடனே அவன் போய் பக்கத்தில் நின்று தொட்டு கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தான் அந்த ஒன் டே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த ஒன் டே எங்களுக்கு. சரி, நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற மாடலாக காட்டணும், என்னுடைய அப்பாவை காட்டணுன்றதுனால நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இதான் எங்கள் வீடு, நான் வளர்ந்த வீடு. சின்ன கன்றுக்குட்டி ரெண்டு இருக்குது, மூணு மாடு இருக்குது, மூணு நாய்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே எங்கள் அப்பா அம்மாவுக்கு துணையாக அந்த ஒரு நாள் பொழுது போகிறதுக்கு இவங்க தான் அவங்களோட இருப்பாங்களே. நாங்கள் எல்லோரும் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறோம். இவங்க தான் எங்கள் அப்பாவுக்கு துணையாக இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு துணையே இவங்கெல்லாம் தான். அப்படி தான் நான் சொல்லணும். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you.